அடுத்ததா இந்த படத்துல நான் இன்ட்ரோ பண்ணி வைக்க போறது இவர் தான். இவர்கிட்ட பேர் தயாளன். தும்பி என்று நான் தான் பெயர் வச்சேன். அது என்னென்னா, முதல் முதல் நாங்கள் ஒரு படம் செஞ்சினாங்க. அந்த படம் வெளிவரையில நின்று போயிட்டு அந்த படத்துல தும்பி என்று பெயர் வச்சு அதையே தொடர்ந்து பாய்க்க வருகிறோம். இந்த படத்துல என்னோட நிறைய பேச்சு வாங்கினதும் நிறைய இந்த படத்துல நிறைய அடி வாங்கினதும் இவராக தான் இருப்பார்.
இந்த படம் தொடங்க அண்ணா எனக்கு ஃபோன் பண்ணினார், தயா உனக்கு ஒரு கேரக்டர் ஒன்று இருக்குது செய்தியாண்டு. ஒவ்வொரு படத்துலையும் அண்ணா நான் எனக்கு அண்ணா ஒரு 8 வருஷமாக தெரியும். எல்லா படத்துலையும் வந்து அசிஸ்டன்ட் டேரக்டர் தான் ஒர்க் பண்ணியிருக்கிறேன். சின்ன சின்ன ரோல் மட்டும் தருவேன், அது நானாக கேட்டு வாங்குறது வாங்கி வந்தேன். இந்த படத்தில் எனக்கு ஒரு பெரிய கேரக்டர் அப்புறம் நம்பி போனேன். பிறகு பார்த்தா நீ தான் வில்லன் என்று. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியுமா நான் தான் வில்லன், இவ்வளோ பெரிய டீமுக்கு நான் வில்லனா? இல்லை நான் எனக்கே கொஞ்சம் யோசனையாக போச்சு. நான் காமெடிக்கான தான் இந்த முடி வளர்த்தினேன், என்னத்துக்கு வில்லனா போட்டேன். சரி என்ன எடுத்தாலே நானும் ஓமன்னு சொல்லிட்டேன். சரி, கொஞ்சம் கொஞ்சம் செஞ்சு பார்ப்போம் வேண்டிய ஒரு பதட்டம் தான். ஏன்னா வில்லனா இருந்தால் தான் அடி வாங்குவாங்க, நான் தான் மெயினாக வாங்கவும் போகிறேன்னு எனக்கு தெரிஞ்சிச்சு.
ட்விஸ்டா விட்டுட்டீங்களே வெளியில.
சரியா போச்சு. ஒரு சிலையும் ஃபைட் சீன்ல வைக்கும்போது ஒருத்தன் இங்கால அடிக்கிறான், ஒருத்தன் அங்கால அடிக்கிறான். கடைசியா நானா வில்ல ஆறா வில்லன்னு எனக்கே தெரியாம போச்சு. கடைசியா போனோம்னா நான் தான் அடி வாங்கினது, எல்லா இடத்துலையும் நான் தான் அடி வாங்கினது. 7 நாள் படுக்கையில படுத்து கிடந்தா இயலாம எழும்பவே இல்லாம. நான் அந்த நடிக்கும்போது கொஞ்சம் தாடியெல்லாம் நீளமாக வச்சிருந்தேன். கொஞ்சம் வீட்டை வைஃபு மற்ற அம்மா எல்லாம் சேர்ந்து கொஞ்சம் முகத்தை காணலன்னு தேட வலிக்கிட்டாங்க. சரி என்னட்டு சரி அப்போ இப்போதைக்கு இந்த மூஞ்ச மட்டும் கொஞ்சம் காட்டுவேன் நான். ஏன்னா விடிய வேலைக்கு போயிட்டு இரவு தானே போகிறது, 12 1 மணிக்கு நான் வீட்டை போகிறதானே இந்த வைஃப் என்ன யாருன்னு கேட்டுட்டா. மற்ற இந்த படத்தில் வந்து வேலை செஞ்ச எல்லாருக்குமே நன்றி. ஆறுக்கு ஆறு டஃப் கொடுக்குறேன்னு சில ஊர்களில் பக்கியண்ணாவாக இருக்கட்டும், லுஜியண்ணாவாக இருக்கட்டும், இதில் நடித்த எல்லா கேரக்டரும் ஒரு பக்கம் பொம்பளை டீம் வந்து அவங்களுக்கு டஃப் கொடுத்துக்கணும் போனால் இஞ்சால இவங்க வேறு, இதுக்குள்ள நாங்களும் கொடுக்கணுமே எல்லாத்தையும். ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ட்ரை பண்ணி ஒருத்தன் ஒரு மாதிரி அடிக்கிறான், ஒருத்தன் ஒரு மாதிரி அடிக்கிறான். ஐயோ பார்க்கவே எனக்கு என்ன செய்யறதுன்னு ஒரு பக்கம் அழுகையே வந்துச்சு. நடிப்போமா வேணாமா ஓடிடுவோமாட்டே யோசிக்க வந்துச்சு. அப்படித்தான் இருக்கு. இதுல மெயினாக ரோல் வந்து லுஜியண்ணாவும் பையனாவும் வந்து ஆக மோசம், சொல்லவே தேவையில்லை. ஆளுக்கு ஆள் டஃப் கொடுக்க வலிக்கிட்டாங்க. சரியா போச்சு வாங்க நாங்கள் ஓடிடுவோம் ரெண்டு டீம்னு சொல்லிட்டு அப்புறம் யோசிச்சுட்டே இருந்தேன். அப்படி சரி ஓரளவுக்கு இதை கொடுப்போம்னு சொல்லி கொடுத்துட்டேன். அப்புறம் எங்களை சசியண்ணா அவருக்கு பெரிய நன்றி. இந்த படத்தில் தான் நான் எவ்வளோ படம் செஞ்சுருக்கேன், எவ்வளோ ஷார்ட் ஃபிலிம் செஞ்சுருக்கேன், எவ்வளோ சாங்கில் ஒர்க் பண்ணியிருக்கேன், எத்தனையோ பேரோட ஒர்க் பண்ணியிருக்கேன். நான் வந்து ஒரு 7 வருஷத்துக்கு முதல்ல அண்ணாவிட்ட வரும்போது எனக்கான இடம் இதான் என்று தெரிஞ்சு தான் நான் இந்த இடத்துல நின்றுட்டேன். ஸோ அந்த படம் எப்படியாச்சும் ரிலீஸ் ஆச்சுன்னு சொன்னால் பெரிய சந்தோஷமாக இருக்கும். என்னோட சேர்ந்து வேலை செஞ்ச எல்லா டீமுக்கும் நன்றி. இதில் வந்து ஒருத்தர் ஒருத்தர் பொறாமப்படாமல் எல்லாரும் நீட்டாகவே நடிச்சினா. மற்றது குட்டிஸாக இருக்கட்டும் பெரிய ஆட்களாக இருக்கட்டும் எல்லாருக்கும் எல்லாரும் சப்போர்ட் பண்ணினாங்க. அதுதான் பெரிய இது. மற்ற நாங்கள் போய் வேலை செஞ்ச எல்லா இடத்துலையும் அந்த இதில் நடித்த எல்லா தாய் தப்பனும் எல்லாரும் வந்து எங்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. இது அண்ணா உடனுடன் அந்த எடிட் பண்ணுவார். அதில் நாங்கள் பார்க்கணுன்றதுக்காண்டி வீட்டை போகிறது, வீடு வழியை போகாமல் அண்ணா வீட்டை போய் நிற்கிறது பார்க்கறதுக்காண்டி நல்லா இருந்துச்சு. அதுக்கு அதை பார்க்க பார்க்க தான் எங்களுக்கு அடுத்தடுத்த நாள் நல்ல நல்ல இது செய்யணும்னு ஆசை வந்தது. இதில் கஷ்டப்பட்ட எல்லாருக்கும் நன்றி.